காலி பாட்டில்கள் மற்றும் ஸ்டிக்கர் ஒட்டுவதனால் பணிச்சுமை அதிகரித்து வருவதாக டாஸ்மாக் ஊழியர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். கோவை பீளமேட்டில் இருக்கும் தமிழ்நாடு மாநில வாணிப கழகத்தின் கோவை முதுநிலை மண்டல மேலாளர் அலுவலகத்தில் டாஸ்மாக் தொழிற்சங்கத்தை சேர்ந்த ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மதுபான பாட்டில்களில் ஸ்டிக்கர் ஒட்ட மாட்டோம், காலி பாட்டில்களை வாங்க மாட்டோம், மேலும் நிர்வாகமே ஸ்டிக்கர் ஒட்டி கொடுக்க வேண்டும், பாட்டில்களை திரும்ப பெறுவதற்கு தனியாக ஆட்கள் நியமிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அவங்க போட்ட சர்க்குலர்ல, எம்பி ஆஃபீஸ்ல போட்ட சர்க்குலர்ல, நீதிமன்றத்துல வந்துட்டு இந்த இது நிலுவையில் இருக்கிறதுனால வழக்கினுடைய
ஏன்னா கோர்ட்டோட ஆர்டர் ஏன்னா கோர்ட்டோட ஆர்டர் பிரகாரம் என்கொயரி கமிட்டி போட்டு ஃபைண்டிங்ஸே வரல. அதுக்குள்ள எந்த ஒரு திருத்தம் பண்ணக்கூடாது.
எப்ப நாங்க எப்ப நாங்க தயாரா இருக்கோம்னா, நீங்க டிஃபால்ட்டா ஸ்டிக்கரை ஒட்டி கொடுத்துருங்க.
வந்துடும் சொல்லிட்டேன்ல நான் அது.
எப்ப சார் வரும்? அது வரைக்கும் நான் உட்கார்ந்துருக்கேன் சார். நீ எதையுமே கடைகள்ல ஆள் ரீசபிள் பண்ணி போட மாட்டேங்கிறீங்க. சேல்ஸ் கவுண்டரு கேஷ் கவுண்டர் தனியா பிரிச்சு தர மாட்டேங்கிறீங்க.
சரி, நான் எஸ்ஆர்எம் சார் எஸ்ஆர்எம் சார் சொல்லிட்டு
ஏடி பிடி பிடி அரசு விடுமுறை இல்லை தலைவா, கவர்மெண்ட் காலேஜஸ்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்படியே லீவுலாம் நமக்கு நமக்கு லீவுல உங்களுக்கு லீவு. இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனுங்க. நம்ம
பேட்டி எதை போடலாமா சார்? பேட்டி.
இந்த சர்க்குலர் நம்ம அன்னைக்கு கொடுத்தது தானே.
ஆனா அதுல ஜேஎஸ் ஐடின்ஸ் இல்ல, ஜேஎஸ் ஐடின்ஸ் அது வந்து அது எப்பவுமே செல்லுபடி ஆகாது.
சாப்பிட்டீங்களா
அடுத்தது டிஎம் வந்தோன்னா போட்டு கொடுத்துருவேன்.
அதுல
சார்?
வந்தோன்னா அதுவே காப்பி பண்ணி போடும்.
சார்
சார் இந்த
கணேஷ் தோழர்.